ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் சிறுதானியங்களை பற்றி தான் பேச போகிறோம். இந்த சிறுதானியங்கள் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு உகந்தது, நம்ம உடம்புக்கு எவ்வளவு பயனுள்ளது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். நம்ம நெல், கோதுமை அதை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அரிசி, கோதுமை அந்த தானியங்களை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறோம். இன்னும் சோளம், கம்பு, கேழ்வரகு, வரகு, குது குதிரைவாலி, இன்னும் நிறைய தானியங்கள் இருக்குது. சிறு தானியங்கள், இந்த சிகப்பரிசி இருக்குது. ஒரு அந்த காலத்தில் பயன்படுத்துகிற ரொம்ப சக்தியான உணவு முறைகள் இதெல்லாம் நம்ம இப்போ யாருமே பின் பின்பற்றுறதில்ல. எப்பயாச்சும் அங்கே தெருவில் கிருவில் கூழ் விற்றாக்கா மட்டும் குடிப்போம், இல்லை ஆடி மாதம் கூழ் காய்ச்சுவோம், அது கேவுரு கூழ். மிச்சம் இந்த கம்மஞ்சோறு, அந்த சோள சோறு, அந்த வரகு சோறு, அது மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. ஏகப்பட்ட சிறுதானியங்களும் ஒரு நூறுக்கு மேற்பட்ட இதெல்லாம் இருக்குது. நான் நேற்று இந்த சிறுதானியம் வாங்குறதுக்காக போகும்போது அந்த கடையில் ஒரே கூட்டம், எல்லாமே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தான் இருக்காங்க. இது என்னமோ ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் சாப்பிட்ற உணவு முறை மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிறாங்க. இல்லை, அப்படிலாம் இல்லைங்க. அந்த காலத்திலலாம் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கே ஊட்டி விட்டு இருந்தது தானே. இந்த சோள சோறு, கம்பஞ்சோறு, அந்த கேவுரு கூழ் எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டது தான். அதனால தான் திடமாகவும் நல்ல சக்தி வாய்ந்தவங்களாகவும். அன்றைக்கெல்லாம் ஒரே நடை தானே, நடந்துக்கிட்டே இருந்தாங்களா. எவ்வளோ தூரம்லாம் நடந்திருக்காங்க. இங்கேருந்து காசி வரைக்கும், இமயமலை வரைக்கும், இல்லை போயிட்டு திரும்பிலாம் வந்திருக்காங்க நடந்து. அன்றைக்கெல்லாம் இது மாதிரி போக்குவரத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி ஒரு சக்தியாக இருந்தாங்க. நம்ம நாட்டு தானியங்கள், நம்ம தமிழ்நாட்டுடைய தானிய வகைகள், நம்ம தட்ப வெப்ப நிலைக்கு உகந்த மாதிரி அந்த உணவுப் பொருட்களை நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம அதை மறந்துட்டோம். இப்போ நம்ம வேறு வேறு உணவு முறைகளுக்கு போயிட்டோம். அதனால தான் ஹார்ட் அட்டாக்கு, இது மாதிரி நிறைய வியாதிகள்லாம் வருது. நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தீங்கன்னா பார்த்து தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ பெரிய ஒரு உணவே மருந்து. அந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டு பலமாக இருந்தாங்க, பலமாக இருந்தாங்க. ரொம்ப தூரம்லாம் நடந்திருக்காங்க. அதெல்லாம் நீங்களாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்மளால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கூட நடக்க முடியல. அது மாதிரிலாம் இன்றைக்கி இருக்காங்க. அவனாக்கா வண்டி எடுத்துக்கிட்டு தான் போகிறாங்க. அந்த மாதிரி உணவு முறைகளை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க. நிறைய அந்த கம்மஞ்சோறு, கேழ்வரகு கூழ் இருக்கீங்களா, அதெல்லாம் பயன்படுத்துங்க. நம்ம அரிசியை மட்டுமே சாப்பிட்டுட்ருக்கோம், கோதுமை மட்டுமே சில பேர் சாப்பிட்றோம், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்றோம். நீங்கள் அந்த உணவு முறைகளை வந்து கொஞ்சம் மாற்றி அமைங்க. இந்த பர்கா, பீகர் எல்லாம், பீஸா, பர்கர் அதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் குழந்தைக்கு வாங்கி கொடுங்க, கம்மியாக கொடுங்க. இப்போ இது மாதிரி உணவு முறைகளை வந்து டெய்லியும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரெயின்லாம் நல்லா வளரும், நல்ல சக்தி வாய்ந்த குழந்தையா இருக்கும்.
சின்ன பிள்ளைங்களுக்கே சுகரு, சின்ன பிள்ளைங்களுக்கே ஹார்ட் அட்டாக்கு இப்போல்லாம் பார்க்குறோம். முன்னெல்லாம் அது மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்ம முன்னோர்கள் வந்து அது மாதிரிலாம் வந்து அப்படி ஒரு விஷயங்கள்லாம் அதிகமாக நடந்ததில்லை. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற எண்ணெய் கூட நிறைய கடலெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கடலெண்ணெய் கூட கொழுப்பு கொழுப்புன்ட்டு இப்போ வரவங்க வந்து அதை கிளப்பி விட்டு அந்த கடலெண்ணெயே என்னன்னு தெரியாத அளவுக்கு கூட இப்போ மா பண்ணிட்டாங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் கூட எல்லா வீட்லையும் இருக்கும் அது மருந்துக்கு. அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இருந்தது. ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அது சுற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது. கிராமத்தில் கூட இப்போ இல்லைங்க. டவுனில் தான் இது மாதிரி பிரச்சனைனா கிராமங்களிலும் அது மாதிரிலாம் இப்போ இல்லை. இதே மாதிரி தான் அங்கேயும் இருக்காங்க. அதனால் நம்மளோட உணவு முறைகள், எண்ணெய் வகைகளை நம்ம பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.